ரிஷபராசிக்கு லக்னம், அதாவது ராசி வேறு லக்னம் வேறு. உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னம் எந்தெந்த இடத்தில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை எதற்கான வாழ்க்கை? ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்கள் லக்னாதிபதி எங்கெங்க இருந்தால் என்னென்ன பிறப்புக்கான அவசியம் என்ன, ரகசியம் என்ன? பிறப்புக்கான ரகசியம். எல்லாரும் எதுக்கு வாழ்றோம்? நிம்மதி, சந்தோஷம், குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்த சந்ததியினர் நல்லா இருக்கணும். இதுக்காக தான் அல்டிமேட்டா பண்றோம். நமக்கு ஒரு திருப்தி இருக்கணும். திருப்தி எப்படி வரும்? சூட்சமங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரியாமல் நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள், ரகசியங்கள் என்ன? இந்த வாழ்க்கையில நம்ம எதற்காக பிறந்தோம், அதுதான் ஃபர்ஸ்ட். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு லக்னாதிபதி 1 5 9 இந்த இடங்கள்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். உங்க லக்ன அதிபதி இந்த இடத்துல இருக்காருன்னா நீங்க பிறந்ததற்கான காரணமே தர்மம். நீங்க எதற்காக பிறந்திருக்கீங்கன்னா கடினமா உழைப்பதற்காகவும், வெற்றியை நோக்கி உங்களுடைய உழைப்பை பயன்படுத்துவதற்காகவும், நிறைய பணம் சம்பாதிப்பதற்காகவும், மிகப்பெரிய அளவுல ஒரு லெகசி என்று சொல்லக்கூடிய பாரம்பரியத்தை உருவாக்குவதற்காகவும் தான் நீங்க பிறந்தீங்க. பிறந்ததோட ரகசியம் என்ன? பணம் சம்பாதிக்கணும், பெரிய லட்சியங்கள், இமாலய வெற்றியை பெறணும், தொழில வெற்றி பெறுவதற்காக, வெல்த் மிகப்பெரிய அளவுல கிரியேட் பண்றதுக்காக, உங்களுக்கு அடுத்த 5 தலைமுறைக்கு சொத்து சேர்ப்பதற்காக, இதெல்லாம் நோக்கி நீங்க பயணப்பட்டால் வெற்றி எளிதில் கிடைக்கும். உங்க லக்னாதிபதி 3 7 11 லக்னத்திலிருந்து உங்க லக்னாதிபதி 3 7 11 இந்த இடங்கள்ல இருந்தால் நீங்க பிறந்ததற்கான ரகசியம் என்னன்னா நிறைய நல்ல உறவுகளை டெவலப் பண்ணக்கூடியதுக்காக. 7ஆம் வீடு, உங்க லக்னாதிபதி 7ஆம் வீட்டுல இருக்கிற பட்சத்துல வாழ்க்கை துணை, அருமையான வாழ்க்கை துணையை பெறுவதற்கான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பிறப்பு ஜாதகத்தில் லக்னா லார்டு அவர் 4 8 9 இந்த இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு டிட்டாச்மெண்ட், எதுவுமே எனக்கு வேண்டாம், சந்நியாசம் தான் வேணும். லக்னத்திலேந்து 4 8 9 இந்த வீடுகளில் இருந்தால் இன்னர் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உள்ள வந்து ஆத்ம சக்தி பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கடைசி பிறவியாக இருக்கும். வணக்கம் வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கப் போகிறேன். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு லக்னம், அதாவது ராசி வேறு லக்னம் வேறு. உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னம் எந்தெந்த இடத்தில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை எதற்கான வாழ்க்கை, அதாவது what your லக்னா லார்டு, உங்கள் லக்ன அதிபதி உங்களுடைய வாழ்க்கைக்கான பர்பஸ் என்ன, எதுக்காக பிறந்தீங்க, பிறப்புடைய ரகசியத்தை என்ன சொல்றாரு, நீங்க எதுக்காக பிறந்தீங்கன்ற ரகசியத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்கள் லக்னாதிபதி எங்கெங்க இருந்தால் என்னென்ன பிறப்புக்கான அவசியம் என்ன, ரகசியம் என்ன? பிறப்புக்கான ரகசியம், பிறப்புக்கான ரகசியத்தை தெரியலன்னு சொன்னா நம்ம சரியான பாதையில வாழ்க்கையை நடத்த முடியாது. யார் ஒருத்தருக்கு பிறப்புடைய ரகசியம் தெரியுதோ அவங்களால ரொம்ப சுலபமா வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றியை பெற முடியும். இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். நம்ம எல்லாரும் எதுக்கு வாழ்றோம்? ஜெயிக்கணும், அதுக்கு தான் ஓடுறோம். எல்லாரும் எதுக்கு வாழ்றோம்? நிம்மதி, சந்தோஷம், குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்த சந்ததியினர் நல்லா இருக்கணும். இதுக்காக தான் அல்டிமேட்டா பண்றோம். நமக்கு ஒரு திருப்தி இருக்கணும். திருப்தி எப்படி வரும்? சூட்சமங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரிஞ்சது நம்ம கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, அதெல்லாம் வேற. நமக்கு தெரியாமல் நமக்குள்ளான சூட்சங்கள் என்ன, நமக்கு தெரியாமல் நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள், ரகசியங்கள் என்ன, இந்த வாழ்க்கையில நம்ம எதற்காக பிறந்தோம், அதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம பிறந்ததற்கான காரணம் அதை தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையை எப்படி வாழணும், எந்த டைரக்ஷன், திசையை நோக்கி நம்ம பயணப்படணுங்கிறது நமக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். அதை சொல்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி தான் இந்த வீடியோ. ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா லான்னு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். அந்த அதிபதி, அந்த லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்கார்? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப ரிஷபராசி உங்களுக்கு, ஆனா கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்ன அதிபதி சந்திரன். அப்ப சந்திரன் எங்க இருக்காரு? ராசியுடைய 11ஆம் வீட்டுல இருக்காரு. அதை நம்ம பார்த்துக்கணும். இப்ப சந்திரன் வந்து 11ஆம் வீட்டுல இருந்தா என்ன பலன், நீங்க எதுக்காக பிறந்தீங்க அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி ரிஷபராசி என்பவர்களுக்கு சிம்மம் தான் லக்னம் அப்படின்னா சூரியன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். சூரியன் அந்த லக்னத்திலேயே இருக்காரா, இல்ல லக்னத்தோட 5ஆம் இடத்துல இருக்காரா, 9ஆம் இடத்துல இருக்காரா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு சுய பிறப்பு ஜாதகத்துல நீங்க எதுக்கு பிறந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க லக்ன அதிபதி யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அந்த லக்ன அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு லக்ன அதிபதி 1, 5, 9 இந்த இடங்கள்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் உங்க லக்ன அதிபதி இந்த இடத்துல இருக்காருன்னா நீங்க பிறந்ததற்கான காரணமே தர்மம். நீங்க பிறந்ததற்கான காரணமே தர்மம். நீங்க ஸ்பிரிச்சுவல் லேர்னிங், ஆன்மீகத்தை படிப்பதற்காக, ஆன்மீக வாழ்க்கையை பின்பற்றுவதற்காக பிறவி எடுத்திருக்கிறீர்கள்.
எவ்வளவு தூரம் உங்க உள்ளுணர்வை புரிந்து கொண்டு நீங்க ஆன்மீக வாழ்க்கையை தேடி ஆன்மீக சேவையை செய்வீர்களோ அத்தனை தூரம் உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ரிஷபராசி, உங்க லக்ன அதிபதி உங்க பிறப்பு ஜாதகத்துல 159 159ஆம் இடங்களில் இருந்தால் உங்களுக்கான பிறப்பு ரகசியம் என்பது ஆன்மீக சேவை செய்வது, ஸ்பிரிச்சுவல் லேர்னிங், இன்னர் ட்ரூத், உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட உண்மைகளை, சத்தியங்களை பின்பற்றுவது, மற்றவர்களுக்காக சேவை செய்வது, ஸ்பிரிச்சுவல் ஒர்க் செய்வது, இதெல்லாம் தான் உங்களுடைய பிறப்புடைய ரகசியம். நல்லா புரிஞ்சுதா? அதே மாதிரி நீங்க ரிஷபராசி, உங்க லக்னாதிபதி 2, 6, 10 இந்த இடங்கள்ல அமைஞ்சிருந்தார்னா உங்க பிறப்பு ஜாதகத்துல நீங்க எதற்காக பிறந்திருக்கீங்கன்னா கடினமா உழைப்பதற்காகவும் வெற்றியை நோக்கி உங்களுடைய உழைப்பை பயன்படுத்துவதற்காகவும் நிறைய பணம் சம்பாதிப்பதற்காகவும் மிகப்பெரிய அளவுல ஒரு லெகசி என்று சொல்லக்கூடிய பாரம்பரியத்தை உருவாக்குவதற்காகவும் தான் நீங்க பிறந்திருக்கீங்க. கடினமா உழைக்கணும், உங்களுடைய லட்சியங்களை நோக்கி நீங்க பயணப்படணும். உங்களுடைய கெரியர் ட்ரிவன் சக்சஸ்ன்னு சொல்லுவோம். உங்களுடைய ஜாப், உங்களுடைய மணி, உங்களுடைய இந்த சமாச்சாரங்கள், லௌகீக வாழ்க்கைகள், மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், இதை நோக்கி நீங்க பயணப்படுவதற்காக தான் நீங்க பிறந்திருக்கீங்க. அப்ப ரிஷபராசியாக இருந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல 2, 6, 10 இந்த இடங்கள்ல உங்க லக்னாதிபதி இருந்தால் பிறப்பு ஜாதகத்துல, அதுனா நீங்க என்ன பண்ணுவீங்க? பிறந்ததோட ரகசியம் என்ன? பணம் சம்பாதிக்கணும், பெரிய லட்சியங்கள், இமாலய வெற்றியை பெறணும், தொழில வெற்றி பெறுவதற்காக, வெல்த் மிகப்பெரிய அளவுல கிரியேட் பண்றதுக்காக, உங்களுக்கு அடுத்த 5 தலைமுறைக்கு சொத்து சேர்ப்பதற்காக, இதெல்லாம் நோக்கி நீங்க பயணப்பட்டால் வெற்றி எளிதில் கிடைக்கும். வேற விஷயங்களை நீங்க உங்களுடைய நோக்கத்தை வச்சீங்கன்னா வெற்றி வந்து கிடைப்பது என்பது அரிது. இப்ப நாம சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்களா இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எங்களிடம் கொண்டு வந்து காமிச்சீங்கன்னு சொன்னா ஆன்லைன்ல கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல அமைச்சு எனக்கு இப்ப கன்சல்டேஷன் ஆன்லைன்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, நேர்ல வந்தாலும் சரி, அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்து தர முடியும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சப்போஸ் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்கு, இதுல லக்னம் எங்க இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்கார், இதெல்லாம் தெரியணும்னா எங்களை கன்சல்டேஷன் பண்ணும்போது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை கிளியரா டைரக்ஷன் கைடன்ஸ் கொடுத்து பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க ரிஷபராசி, உங்க லக்னாதிபதி 3, 7, 11 லக்னத்திலிருந்து உங்க லக்னாதிபதி 3, 7, 11 இந்த இடங்கள்ல இருந்தால் நீங்க பிறந்ததற்கான ரகசியம் என்னன்னா நிறைய நல்ல உறவுகளை டெவலப் பண்ணக்கூடியதற்காக, எல்லாரிடமும் நல்ல இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நல்ல உறவுகளை டெவலப் பண்ணுவதற்காக, அமைதியை பரப்புவதற்காக, அதே மாதிரி உறவுகள் மூலியமாக விஸ்தரிச்சு பெரிய காரியங்களை சாதிப்பதற்காக, ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய நெட்வொர்க்கிங்னு சொல்லுவோம். அதாவது நீங்க வந்து சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளை எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதுக்கு சில பேருக்கு திறமை இருக்கும். அந்த மாதிரி திறமையை நல்லா பயன்படுத்துவதற்காக தான் பிறந்திருக்கீங்க. அதே மாதிரி ஏழாம் வீடு, உங்க லக்னாதிபதி ஏழாம் வீட்டுல இருக்கிற பட்சத்துல வாழ்க்கை துணை, அருமையான வாழ்க்கை துணையை பெறுவதற்கான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க சுய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல உங்க லக்னாதிபதி இருந்தால், உங்க லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உங்க லக்னாதிபதி இருந்தால் ரிஷபராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை துணை பெஸ்ட் லைஃப் பார்ட்னர் கிடைக்கும். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு பேசும்போது இன்னும் உங்களுக்கு கிளியரா கிளாரிஃபை பண்ணி சொல்ல முடியும். ரிஷபராசியா நீங்க உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னம் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி 3, 7, 11 இந்த இடங்கள்ல லக்னத்துடைய லார்டு, லக்னா லார்டு இருந்தாருன்னா உங்களுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப், நீங்க பிறந்ததற்கான காரணம் வந்து நிறைய பேரோட நல்ல அன்பை பரப்புவதற்கும் நல்ல உறவை பேணி காப்பதற்கும் மிகப்பெரிய அளவுல உங்க நெட்வொர்க்கிங் மூலியமா பெரிய விஷயங்களை சாதிக்கிறதுக்கும் தான் நீங்க பிறந்திருக்கீங்க. அதுவே ஏழாம் இடத்துல உங்க லக்னாதிபதி இருந்தாருன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர் மூலியமா தான் உங்களுக்கு சக்சஸ் என்பது கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ரிஷபராசியா, உங்களுடைய லக்னாதிபதி 4, 8, 9 இந்த வீடுகள்ல இருக்காருன்னா உங்க பிறப்பு ஜாதகத்தில் லக்னா லார்டு அவர் 4, 8, 9 இந்த இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு டிட்டாச்மெண்ட், எதுவுமே எனக்கு வேண்டாம், சந்நியாசம் தான் வேணும், எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, இல்ல நான் சந்நியாசமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், யாரும் வேண்டாம், தனியா இருக்கிறதுக்காகவே உங்க வாழ்க்கை வந்து நீங்க பிறந்திருக்கீங்க. அதாவது இறைவனை நோக்கியே உங்க பணிகள் இருக்கும், இறை சிந்தனையிலேயே உங்க பணிகள் இருக்கும். இல்லதுன்னா இறை சிந்தனை இல்லைன்னா கூட வாலண்டரி சர்வீசஸ் பண்றதுக்காக இதுதான் உங்களுடைய பிறப்புடைய ரகசியம். அதை விட்டுட்டு அது மேல ஆசைப்படுறேன், இது மேல ஆசைப்படுறேன், எனக்கு இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும்னா லைஃப் வந்து ரிவர்ஸ் கியர்ல போக ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்க ரிஷபராசி, உங்க லக்ன அதிபதி 4, 8, 9ஆம் வீடுகளில் இருந்தால், லக்னத்திலேந்து 4, 8, 9 இந்த வீடுகளில் இருந்தால் இன்னர் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உள்ள வந்து ஆத்ம சக்தி பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கடைசி பிறவியாக இருக்கும். இதுமேல் வந்து எந்த ஒரு பாவ புண்ணிய கணக்கும் தேவைப்படாது. உங்களுக்கு கடைசி பிறவியாக இருக்கும். இறை சேவை செய்வதற்காக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். அதை மட்டும் இல்லாமல் எதுவுமே வேண்டாம், இறைவன் மேலேயே நம்பிக்கை இல்லாத கூட சில பேர் இருப்பாங்க இந்த அமைப்புல. ஆனாலும் எதுவும் வேண்டாம், எனக்கு எது மேலேயும் ஆசைப்பட மாட்டீங்க, அந்த அமைப்புல பிறந்திருப்பீங்க. ஆனா அதே சமயத்துல நிறைய தர்ம காரியங்களை செய்வீர்கள். அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல லக்னா லார்டு, லக்ன அதிபதி எந்தெந்த இடத்தில், லக்னத்திலேருந்து எந்தெந்த இடத்தில் இருந்தால் எம்மாதிரியான உங்களோட பிறப்புடைய ரகசியம் என்ன? அப்போ ரிஷபராசிக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய லக்னா லார்ட், லக்னாதிபதி எந்தெந்த இடத்தில் இருந்தால் உங்கள் பிறப்பின் ரகசியம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும், நம்ம எல்லோருக்குமே நாம எதுக்கு பிறந்தோம் அப்படிங்கிற கேள்வி இல்லாதவங்க இருக்க முடியாது. நமக்கு சரியான விடை தெரிஞ்சால் இதுக்காக தான் பிறந்தோம்னா அந்த ரூட்ல நம்ம டிராவல் பண்ணலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சூட்சமம் தான் ரிஷபராசிக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் காணொலியில் வேறொரு புதிய தலைப்புடன் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.